அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையின் முதல் வரி. அன்பு தீவினையில் மகிழ்வுறாது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். அன்பு உள்ளம் கொண்ட மக்கள் பிறர் துன்பப்படுவதைக் கண்டு, பிறர் வேதனைப்படுவதைக் கண்டு மகிழ்ச்சி உற மாட்டார்கள். மாறாக அன்பு உள்ளம் கொண்ட மக்கள் பிறர் துன்பப்படுகிற போது அவர்கள் துன்பத்தில் பங்கேற்று, அவர்கள் துன்பத்தில் அவர்களோடு கூட பயணம் செய்து அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொல்லி அவர்களை ஆற்றி தேற்றி அவர்கள் மீண்டும் மகிழ்ச்சியை காணும்படி செய்வார்கள் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் தெளிவாக சொல்லுகிறார். சாமுவேலின் முதல் புத்தகம் முதல் அதிகாரத்தில் ஒரு அழகான நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். அண்ணாவுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாததால் அண்ணாவின் சக்களத்தி பெனனா ஒவ்வொரு ஆண்டும் அண்ணாவை ஏளனமாக பேசி, கேவலமாக பேசி அண்ணாவின் இதயத்தை காயப்படுத்தி துன்பப்படுத்தி வருவதாகவும், இதனால் அண்ணா ஒவ்வொரு ஆண்டும் அழுது வேதனை உறுவதாகவும் இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அண்ணாவின் இந்த துன்பத்தை கண்டு பெனனா மகிழ்வுறுகிறார். ஆனால் அண்ணாவின் கணவர் ஏல்கானா அண்ணாவோடு கூட இருந்து அண்ணாவுக்கு ஆறுதல் சொல்வதாக சாமுவேலின் முதல் புத்தகம் முதல் அதிகாரம் ஆறு முதல் எட்டு இறை வார்த்தைகளில் நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசுவின் வாழ்க்கையிலும் நாம் பார்க்கிறோம். நயின் ஊர் கைம்பெண் ஒரே மகன் இறந்து போன போது ஆண்டவர் இயேசு அந்த மகள் துன்பத்தில் பங்கேற்று மரித்து போன நயின் ஊர் கைம்பெண் மகனுக்கு மீண்டும் வாழ்வு கொடுத்து அந்த மகள் மீண்டும் மகிழ்ச்சி உறும்படி ஆண்டவர் செய்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, பிறர் துன்பப்படும் போது அந்த துன்பத்தில் அவர்களோடு கூட பயணம் செய்து அந்த துன்பத்தில் அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொல்லி அவர்களை ஆற்றி தேற்றி அவர்கள் மீண்டும் மகிழ்ச்சியை காணும்படி செய்வதுதான் பரிசுத்த ஆவியின் கனி தருகிற வாழ்க்கை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, பரிசுத்த ஆவியின் கனிகளில் சிறந்து விளங்கி விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ள வேண்டிய நாம் துன்பப்படுகிற மக்களோடு கூட பயணம் செய்து அந்த துன்பப்படுகிற மக்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களை ஆற்றி தேற்றி அவர்கள் மீண்டும் மகிழ்ச்சியை காணும்படி இந்த உலகில் நாம் ஒளியின் மக்களாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் நாங்கள் அனைவரும் அன்பு உள்ளம் கொண்ட மக்களாக, இரக்க குணம் கொண்ட மக்களாக, இந்த உலகில் ஒளியின் மக்களாக வாழ்ந்து உம்மை மாட்சிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் இரக்க குணம் படைத்தவர்களாக, அன்பு உள்ளம் கொண்ட மக்களாக இந்த உலகில் நாங்கள் வாழ்ந்து உம்மை மாட்சிமைப்படுத்தும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.